மதிப்புக்குரிய சகோதரர் மோகன் சி அண்ணன் அவர்களுக்கு தாழ்மையுடன் சில வேண்டுகோளை வைக்கிறேன். அதாவது உங்களை பற்றி உங்களுடைய சவலப்பாடி சில தவறான காரியங்களையோ அது உண்மையோ அதை பற்றி நான் அறியவும் விரும்பவில்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. ஏனென்றால் யாருடைய பர்சனல் வாழ்க்கையிலே நான் நுழைவதற்கு விரும்புவதில்லை. நீங்கள் ஒரு பெரிய ஊழியக்காரர். இந்த உலகத்திலேயே மோகன் சி அண்ணன்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படி நீங்க ஒரு தலை சிறந்த ஊழியக்காரராக இன்னைக்கு உலகத்துல உலாவி வருகிறீர்கள். இப்படிப்பட்ட நீங்கள் உங்கள் மூலமாக கர்த்தர் பேசினால் அந்த காரியம் நடக்கணும். ஏனென்றால் கர்த்தர் சொன்னது ஒரு நாளும் மாறாது. அதாவது எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பது அதை நீங்க வாசியுங்கள். அடுத்தது உபாகமம் பதினெட்டு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த வசனங்களை நீங்கள் நன்றாக தியானித்து பாருங்கள். எதற்கு நான் இதை சொல்கிறேன் என்றால், போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது. அப்பொழுது நீங்கள் நாகர்கோவில் என்னும் பட்டணத்திலே ஒரு மேடையிலே சொன்னீர்கள், இந்தியாவில் ஆட்சி மாறும், இப்ப நடக்கிற ஆட்சி வராது, வேற ஆட்சி வரும், இது கர்த்தர் என்னோடு பேசினார், தெய்வம் என்னோடு பேசினார் என்று நீங்கள் ஆணித்தரமாக சொன்னீர்கள். வேண்டுமென்றால் நீங்களே பேசின அந்த ஆடியோ வீடியோ எல்லாம் உங்களிடத்தில் இருக்கும், நீங்களே அதை திருப்பி போட்டு பாருங்கள். ஆனால் நீங்கள் சொன்னபடி எதுவும் நடந்ததா? நடக்கவில்லை. அப்ப தேவன் உங்களோடு பேசியிருந்தால் நிச்சயமாக அது நடக்கும். சரி, அது போகட்டும், எங்கேயோ ஊழல் நடந்து விட்டது, அது போகட்டும். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் சொன்னீர்கள் மல் சகரியா ஒன்பது பன்னெண்டு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று நீங்க வாக்குத்தத்தம் ஆண்டவர் உங்களிடத்தில் பேசினதாக சொன்னதாக நீங்கள் உங்களுடைய கூடாரத்தில் வச்சு இதை சொன்னீர்கள். எல்லா மக்களுக்கும் நீங்க சொன்னீங்க, பிரிண்ட் பண்ணி அடிச்சு கொடுத்துருக்கீங்க, கேலண்டர்லயும் இருக்குது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன நிலைமையில இருக்குது உலகம்? நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அப்படி என்றால் தேவன் சொன்ன இரட்டிப்பான நன்மைகள் என்பது எங்கே போகிவிட்டது?
உண்மையிலேயே தேவன் உங்களோடு பேசினாரா அல்லது தேவனுக்கு எதிர்பார்ட்டி, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி ஒரு உண்டு இல்லவா, அந்த ஆப்போசிட் பார்ட்டி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவன் பேரு லூசிபர் என்று நான் நினைக்கிறேன். ஆனா நீங்கள் எப்படியோ எனக்கு தெரியாது. அவனுக்குள்ள ஒரு ஆவி உண்டு. அந்த ஆவி சொன்னதா என்பது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கிறது. ஏனென்றால் தேவன் சொன்னதை ஒரு நாளும் செய்யாமல் இருக்க மாட்டார். தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வல்லவர் அவர். அவர் மனுஷர் அல்ல. அதனால் தயவு செய்து இந்த செய்தியை கொஞ்சம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் எதற்காக சொல்கிறேன் என்றால், உங்களை நம்பி, இயேசு கிறிஸ்துவை கூட நம்பவில்லை, உங்களை நம்பி பல லட்சக்கணக்கான மக்கள் உங்க பின்னால இருக்கிறாங்க. அவங்கள நீங்க தவறாக வழி நடத்தி மற்ற இடத்துக்கு அனுப்பிடாதீங்க. மற்ற இடம்னா உங்களுக்கு தெரியும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள அனுப்புங்க. இதுதான் எங்கள் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய விண்ணப்பமும். நான் தேவனிடத்தில் அதுதான் ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, அண்ணன் மோகனுக்கு கொஞ்சம் வெளிச்சத்தை கொடுங்கப்பா. இப்படி தேவையில்லாம கொரோனா கொரோனா என்று கொரோனாக்காக ஜெபம் பண்ணினார்கள், அது ஒன்றுமே கேட்கப்படல. சாராய கடை அடைக்கும் அடைக்கும்னு ஜெபம் பண்ணாங்க, சாராய கடை அடைக்காது. நான் ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு சொல்லிடுறேன் இந்த சகோதரனே, இந்த உலகத்துல இந்த உலகம் இயேசு கிறிஸ்து வர்ற வரையில, அதாவது இயேசு கிறிஸ்து சொன்னார்ல கடைசி காலங்களை, அதாவது நோவாவின் காலத்தில் சம்பவிப்பது போல மனுஷகுமாரன் வரும்போதும் சம்பவிக்கும்னு சொன்னார். அப்ப நோவா காலத்துல என்ன சம்பவிச்சது அது நீங்க படிங்க. அதே போல மனுஷகுமாரன் வரும்போதும் இந்த பூமியில வேசித்தனம், விபச்சாரம், சாராயம், மதுபானம் எல்லா அட்டூழிகளையும் நடக்கும். அட்டூழி மிகுதி ஆனாதான் கர்த்தரே வருவார். அதனால நீங்க வரக்கூடாது, இந்த பூமியிலே எங்களுக்கு சொர்க்கத்தை உண்டாக்கி தாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அது நடக்காது ஐயா. இப்படிப்பட்ட ஜெபங்களை சொல்லி மக்களை தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு ஏமாத்தாதங்க. இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.